கனவெங்கும் தித்தித்தாய் அத்தியாயம் பதினாறு. குடோனின் முன்னே காரை நிறுத்திய மகேஷ் விரைந்து உள்ளே செல்ல அவனது அடியாட்களும் அவனை பின்தொடர்ந்தனர். மகேஷின் பின்தொடர்ந்து வந்த சிவாவிற்கு இவ்விடம் புதிதாக தெரிய தனது காரை விட்டு இறங்கியவன் தனது போலீஸ் நண்பனை வாகனத்திலேயே இருக்கச் சொல்லி தனது பர்சனல் கன்னை தன்னுடனேயே எடுத்துக்கொண்டு குடோனுக்குள் நுழைந்தான். மகேஷ் தன் முன்னே பாதி உயிராக இருந்த மூன்று பேரின் முன்னால் ஒரு இருக்கையை போட்டு அதிகார தோரணையில் அமர, இங்க பாரு, நீ என்ன பண்றேன்னு உனக்கே தெரியல, எங்களை இப்பவே இங்கிருந்து விட்டுரு. வாட், விடணுமா? விடுறதுக்காகவா நான் உங்களை இவ்வளோ நாள் இங்க சாப்பாடு போட்டு அடைச்சு வச்சிருக்கேன்? சாப்பாடு போட்ட ஒரு நாளைக்கு ஒரு தடவை கூட நாங்க மூணு பேரும் ஒழுங்கா சாப்பிட்டது கிடையாதுடா. அமைதியா இருந்தா கிடைச்சிருக்கோம், ஏதாவது பேசி தொலைச்சிருப்பீங்க, அதான் என் ஆட்கள் தர மறுத்திருப்பாங்க. அப்பா மகேஷ், நாங்க பண்ணதெல்லாம் தப்பு தான், இனி இப்படி தப்பு பண்ணவே மாட்டோம், எங்களை விட்டுருப்பா. பரத்வாஜ் கெஞ்ச, என்ன வக்கீல் சார் நீங்க மட்டும் அமைதியா இருக்கீங்க என்ன மகேஷ் கேட்க, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு என்னால ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. அப்படி என்ன ப்ரெடிக்ட் பண்ண? உங்களோட அடுத்த மூவி என்ன வச்சுதான் ஆரம்பிக்க போகுது. ம், பரவாயில்லையே, நல்ல மூலக்காரன்தான். என்னடா பண்ண போற, எங்களை கொல்ல போறியா? இல்ல இல்ல, அப்படி பண்ண மாட்டேன். உன்னோட கசின், அவளோட நேம் ஆ சோனியா, அவளை கடத்தினது ஏதோ உண்மைதான், ஆனா என் கையால நான் கொல்லல, அவளே தான் சூசைட் பண்ணிக்கிட்டா. வாட், சூசைடா என இதுவரை அமைதியாக அவர்களின் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தவன் தனது தங்கையின் பேச்சு வர அதிர்ச்சியில் தன்னையும் மீறி கேட்டபடி முன்னே வர, மகேஷ் இவன் எப்படி இங்கே வந்தான் என நினைத்தவாறு இருக்கையிலிருந்து எழுந்து நின்றான். நீ எதுக்குடா இங்க வந்த? அவன் என்னடா சொன்னான் இப்போ? நீ இப்ப இங்கிருந்து கிளம்பு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அவன் என்னோட சோனியாவை பத்தி ஏதோ சொன்னான்டா. அப்ப அவளை ஆக்சிடென்ட் பண்ணி இங்க என்னடா நடக்குது? நான் என்னமோ இவன் தெரியாம என்னோட தங்கச்சிய காரை இடிச்சு கொண்டுட்டான்னு நினைச்சேன்டா. அதுவும் இவனுக்கு சொந்தமான குடோன் பக்கத்துல இருந்ததால இவன் மேல சின்ன டவுட் இருந்துச்சு. இவன் இப்ப என்னடா உளறான்? உனக்கு எல்லாமே தெளிவா அப்புறம் சொல்றேன், நீ இப்ப இங்க இருந்து கிளம்பு என அதிகாரமாக சொல்ல, முடியவே முடியாது, எனக்கு இப்போ உண்மை தெரிஞ்சாகணும். நான் தான் சொல்றேன் இல்லடா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ இங்க இருந்து கிளம்பு. எதுக்குடா என்ன துரத்துறதுலே குறியா இருக்க? அப்ப என்னமோ பெருசா நடந்திருக்கு, நீ என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிற என்றவன் சிறிதும் தாமதிக்காமல் தனது ரகசிய துப்பாக்கியை வெளியில் எடுத்தவன் ஜெகனின் தலையில் வைத்து உண்மையை சொல்லச் சொல்லி கட்டளை விதித்தான். அவனின் செயலை எதிர்பார்க்காத அனைவரும் ஒருவித பதற்றத்துடன் இருக்க மகேஷுக்கு அடுத்தது என்ன நடக்கும் என தெளிவாக தெரிந்தது. ஜெகன் பொய் உரைக்கலாம் என்றால் முன்னால் மகேஷ் அமர்ந்திருந்தான். உண்மை உரைக்கலாம் என்றால் அடுத்த நிமிடம் சிவாவின் தோட்டாவிற்கு பலியாக வேண்டும். எப்படியும் தன் சாவு நிச்சயம் என்று உணர்ந்தவன் கண்களை மூடி பெருமூச்சு விட்டபடி அன்று நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் சொல்ல, அடுத்த நொடி சிவாவின் துப்பாக்கியில் இருந்த தோட்டா அவனது மூளையை சிதைத்து வெளியே வந்தது. பரத்வாஜ் தன் முன்னே தன் மகன் மூளை சிதறி இருந்து கிடப்பதை பார்த்தவர் இத்தனை நாள் இருந்த உடல் சோர்வும் தன் கண்முன்னே நடந்த மகனின் இறப்பும் சேர்ந்து அவரின் உயிரை பறித்துச் சென்றது.
இவர்கள் இருவரின் மரணத்தை கண்ணால் பார்த்த வக்கீல் நாற்காலியில் தான் கட்டப்பட்டு இருப்பதையும் மீறி நாற்காலியுடன் மகேஷின் காலில் வந்து விழுந்தான் தன் உயிரை தக்க வைத்துக் கொள்ள. யாருடா இவன்? அவனுங்களோட மூளையே இவன்தான் என தரையில் மாண்டு கிடந்த தந்தையையும் மகனையும் பார்த்து கூற, என்ன என தன் துப்பாக்கியை அவனை நோக்கி குறிவைக்க, சார் சார் என்னை விட்டுருங்க சார், ப்ளீஸ் என்னை எதுவும் பண்ணிடாதீங்க சார் என கெஞ்சி கொண்டிருக்க, டேய் இவனை ஒன்றும் செஞ்சிடாத, இவனால எனக்கு நிறைய காரியமாக வேண்டியிருக்கு. சரி எதுவும் பண்ணல என்றவன் தனது துப்பாக்கியை தனது ஆடையில் மறைத்து வைக்க, சரி நீ இங்கிருந்து கிளம்பு. ஏன்டா இதை என்கிட்ட இருந்து மறைச்ச? உன்னோட ஹெல்த்தை ஞாபகத்துல வச்சு தான்டா சொல்லல. இவங்களை பிடிச்ச அன்னைக்கே இவங்களோட சாவு உன் கையால தான் இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் பிரவீனை கூட எதுவும் பண்ண விடல. அப்ப இப்போ நீங்க மூணு பேரும் ஒண்ணு என்ன தனியா விட்டுட்டீங்க தானே? டேய் லூசு மாதிரி பேசாதடா, உன்னால அப்ப எந்திரிச்சு இருக்க முடியாதுல்ல. சரி இதுதான் லாஸ்ட், இனி என்கிட்ட கேட்காம நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. ஆனா நீ ஒரு போலீஸ் ஆச்சுடா, அதுவும் கடமை தவறாத போலீஸ். அப்போ ஏதோ பெருசா பண்ண போற. பெருசா இல்ல சின்னதா தான், ஒரு ஹாஸ்பிட்டல்ல பாம் வச்சு பிளாஸ்ட் பண்ணலாம்னு இருக்கேன். என்னது இது சின்னதாடா? இல்ல இல்ல இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். எத்தனை பப்ளிக் பாதிக்கப்படுவாங்க, எவ்வளோ ப்ராப்பர்ட்டி வேஸ்ட் ஆகும், கவர்மெண்ட்டுக்கு இதால எவ்வளோ லாஸ் ஆகும். பாத்தியா சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கே எப்படி வரிஞ்சு கட்டிட்டு வரேன்னு. ஓ பேச்சுக்கு தான் சொன்னியா? நானும் நெஜம்னு நினைச்சு டென்ஷன் ஆயிட்டேன். சரி சரி இப்பாவது கிளம்புறியா? வீட்டில் உன்னை தேடிட்டு இருப்பாங்க. ஏன் அத்தையும் மாமாவும் உன்னை தேட மாட்டாங்களா? அவங்களுக்கு தெரியும்டா நான் வேலையா இருந்தா லேட்டா தான் வீட்டுக்கு வருவேன்னு. ஆனா குட்டி அப்படியா, நீ இல்லாம தூங்குவானா? அதெல்லாம் தூங்குவான். இப்ப கொஞ்ச நாளா தானே அவன் கூட இருக்கேன். இல்லைன்னா எவ்வளவு வாட்டி ரெண்டு பேரையும் விட்டுட்டு டியூட்டி டியூட்டின்னு தனியா விட்டுட்டு கிளம்பி இருக்கேன். ஆனா இப்ப கொஞ்சம் திருப்தியா இருக்குடா அம்மா அப்பா பக்கத்துல இருக்கிறதுனால. ம் ஆமா நீ எப்படி வந்த? உன்னாலதான் இப்ப கார் ஓட்ட முடியாதுல்ல? அது என்னோட ஒரு டிபார்ட்மெண்ட் ஃப்ரெண்டோட வந்தேன். What? Tension ஆகாதுடா, உள்ள வரமாட்டான், வெளியே தான் நிக்க வச்சுட்டு வந்தேன். சரி சரி நீ சீக்கிரம் கிளம்பு, நீங்க நிக்க நிக்க எனக்கு தான் ப்ராப்ளம். சரி என்றவன் கிளம்ப மகேஷ் தன் அடியாட்களுக்கு கஞ்சாடை காட்டி இருவரின் உடல்களையும் அப்புறப்படுத்த கட்டளையிட்டவன் சிறிது நேரத்தில் அவ்விடம் விட்டு அகன்று வீட்டை நோக்கி விரைந்தான். பிரவீன் சுதாவுடன் தேவிகா அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு வந்தடைந்தான். இருவரும் சேர்ந்து அறைக்குள் வர தேவிகா உறக்கத்தின் பிடியில் இருக்க ரஞ்சித் தனது தாயின் வருகைக்காக காத்திருந்தபடி மொபைலில் விளையாடிக் கொண்டிருந்தான். டேய் உன்னை தேவியை பார்க்க விட்டுட்டு போனா நீ மொபைல்ல பார்த்துக்கிட்டு இருக்க? மாமா தேவி மாத்திரை சாப்பிட்டாலாப்பா? சுதா கேட்க, எங்க சாப்பிட்டா? நானும் நிறைய தடவை சொல்லி பார்த்துட்டேன், வாய் கசக்குதுன்னு எதுவும் சாப்பிடாம தூங்கிட்டா. வாட், அப்படி அவ சொன்னா நீயும் அப்படியே விட்டுருவியாடா? நான் சொல்றத காதுல வாங்காம தூங்கிட்டா, நானும் என்னதான் பண்ண? இந்தா இதுல சாப்பாடு இருக்கு, எடுத்து சாப்பிடு என தான் வாங்கி வந்திருந்த சாப்பாட்டு பொட்டலத்திலிருந்து ஒரு பார்சலை எடுத்து மற்றொன்றை அவன் கையில் திணித்தான்.
மாமா, நான் சாப்பிட்டேன், அக்கா தான் எதுவும் சாப்பிடல. புடிடா, நீ என்ன சாப்பிட்டிருப்பேன்னு தெரியும் என்றவன் தேவிகாவை எழுப்ப அவளின் அருகில் அமர்ந்தான். பிரவீனின் ஸ்பரிசத்தில் கண் விழித்தவள் எழுந்து அமர, சாப்பிட்டுட்டு தூங்க மாட்டியாடி? நீங்க வாயெல்லாம் கசப்பா இருக்குங்க, அதான் எதுவும் சாப்பிட முடியல. இப்படி இருந்தேன்னா இங்கேயே இருக்க வேண்டியதுதான் என்றவன் உணவு பொட்டலத்தை பிரித்து அவளுக்காக வாங்கி கொண்டு வந்திருந்த இட்லியை பிரித்து அவளுக்கு ஊட்டினான். அவள் சட்டென்று திரும்பி தன் தாயையும் தம்பியையும் பார்க்க அவர்களோ இவர்களை ஏறெடுத்தும் பார்க்காமல் வேறு புறமாக அமர்ந்திருந்தனர். என்ன பண்றீங்க என மெதுவாக கேட்க, சாப்பிடு என அவனும் மெதுவான குரலிலேயே பதிலளித்தான். பத்து நிமிடத்தில் அவளுக்கு ஊட்டி முடித்தவன் மருந்தையும் கொடுக்க அது முகச்சுழிப்பை உண்டாக்கினாலும் வாங்கி வாயில் போட்டுக்கொண்டாள். சரியத்த, நான் அப்ப கிளம்புறேன். சரிப்பா, பார்த்து போ. டேய், உனக்கு நாளைக்கு காலேஜ் போக வேணாமா? போனோம் மாமா, காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவேன். ஓகே, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் கிளம்புறேன் என்று மூன்று பேரிடமிருந்து விடைபெற்று அறையிலிருந்து வெளியே வந்தவன் ஒருமுறை டாக்டரையும் பார்த்து தேவிகாவின் நலன் குறித்து விசாரித்துவிட்டே மருத்துவமனையை விட்டு வெளியேறினான். சிவா தன் தங்கையின் சாவை பற்றி ஜெகனின் மூலம் உண்மை அறிந்தவன். அந்நிலையில் தனக்கிருந்த கோபத்தில் அவனை தன் கையால் சுட்டுக் கொன்றான். அந்நேரம் அது அவன் மனதிற்கு ஆறுதல் அளித்தாலும் வண்டியில் ஏறி வீட்டை நோக்கிச் சென்று கொண்டிருந்த அவனின் மனதில் தன் தங்கையின் நினைவு முழுவதுமாக ஆட்கொள்ள மனது பாரமாகி போனது. வீட்டில் சோட்டாபீம் உறங்கிக் கொண்டிருக்க அமர்தா அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். சிவாவை வீட்டில் இறக்கிவிட்ட போலீஸ் நண்பன் அவனிடமிருந்து விடை பெற்று தனது வீட்டை நோக்கி சென்றார். வண்டியின் சத்தம் கேட்டு அமிர்தா வெளியே வர, ஹே அம்மா, நீ இன்னும் தூங்கலையாடி? இல்ல, இவ்வளோ நேரம் நீங்க எங்க போயிட்டு வரீங்க? அது ஒரு ஃப்ரெண்டை வழியில பார்த்தேனா அவனை மீட் பண்ண. பொய் சொல்லாதீங்க, உங்க முகமே காட்டி கொடுக்குது. என்ன பிரச்சனை? சிவா எதுவும் கூறாமல் தனது அறைக்குள் வந்தவன் தனது மகனை கட்டி அணைத்து படுத்துக்கொள்ள அமிர்தா தன்னவனின் மனநிலை சரியில்லை என்று உணர்ந்து அவன் அருகே வந்து அமர்ந்தாள். சிறிது நேரத்தில் ஓரளவிற்கு தன்னை நிதானித்த சிவா தன் மகனை விடுத்து தனது மனைவியின் மடியில் தலை சாய்த்து படுத்தான். ஏங்க, என்னாச்சு? சாரி சோனிமா, உன்னை நான் காப்பாத்தாம போயிட்டேன், என்னை மன்னிச்சிரு. மறுபடியும் சீக்கிரம் என்கிட்ட வந்துடுறா, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் என்றவன் அமிர்தாவின் வயிற்றில் அழுந்த முத்தமிட அமிர்தா அவனின் மனநிலை புரிந்து தலையை மெதுவாக வருடினாள். அம்மோ, ம், சோனிமா ஆக்சிடென்ட்ல சாகலடி. என்ன? அவளை பிளான் பண்ணி கடத்தி இருக்கான் அந்த பரதேசி நாய். அவன்கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்க சூசைட் பண்ணிக்கிட்டா. என்னங்க சொல்றீங்க? அவனை நானே கொன்னுட்டேன் அம்மு, என் கையாலேயே சுட்டு கொன்னுட்டேன். என்னோட சோனிமா எப்படி துடிச்சு செத்துருப்பா. ஐயோ, என்னால என்னையுமே மன்னிக்க முடியலையே. சாகிறப்ப என்ன எந்த அளவு தேடியிருப்பா என்னோட சோனிமா என்றவன் தன்னிலை இழந்து அமிர்தாவை இறுக அணைக்க அவனின் பிடி தன் கருவில் இருக்கும் குழந்தையை பாதித்து விடுமோ என பயந்தவள் அருகில் படுத்திருந்த சோட்டா பீமை கிள்ளி எழுப்பினாள்.
தனது தொடையில் திடீரென்று ஏற்பட்ட வலியால் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த சோட்டாபீம் உரத்த குரல் எடுத்து அழ சிவா தனது சிங்கக்குட்டியின் அழுகையில் தன் நிலைக்கு வந்தான். அப்பா அப்பா, ஜோ, என் சிங்கக்குட்டிக்கு என்னாச்சு என்றவன் குழந்தையை தூக்கி தன் மடியில் அமர்த்த, இங்க வலிக்குது என அழுகையினுடைய தொடையை சுட்டி காட்ட அமிர்தா தன் மகனை கிள்ளிய பாகத்தில் அழுந்த தடவி கொடுத்தாள். சிவாவிற்கு புரிந்தது என்ன நடந்திருக்கும் என்று. எதுக்குடி பிள்ளைய கிள்ன? ஒரு பிள்ளையோட அழுகையை நிப்பாட்ட இன்னொரு பிள்ளையை அழ வைக்க வேண்டியதா போச்சு. உன்ன சரி, என்னோட சிங்கக்குட்டிக்கு ஒன்னும் ஆகல, தூங்கு தூங்கு என தாலாட்டி ஒரு வழியாக தூங்க வைத்தவன் மகனையும் தன்னவளையும் கட்டிக்கொண்டு உறங்க முயற்சி செய்தான். காலை நேரம் விடிந்தும் விடியாமல் இருந்த பொழுது மகேஷுக்கு தர்ஷினியிடமிருந்து போன் வர காதில் பொருத்தப்பட்டிருந்த ப்ளூடூத்தை ஆன் செய்தவாறு தனது உடற்பயிற்சியை தொடர்ந்தான். ஹலோ, எதுக்கு இவ்வளோ மார்னிங்கே கால் பண்ணியிருக்க? Any problem? இல்லை, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டு கிளாரிஃபை பண்ணலாம்னு. சொல்லு. அந்த பாலாவை என்ன பண்ண? வாட்? பாலாவை? Stop it idiot. Darshini அமைதியாக, என்னடி கேட்ட? அந்த பாலா எப்படி போனா உனக்கு என்னடி? இல்லை, என்ன இருந்தாலும். ஏய், இன்னும் ஒன் வீக்ல நமக்கு மேரேஜ். உன்னோட நினைப்பு என்னை பத்தி மட்டும்தான் இருக்கணும். எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டயே அடுத்தவனை பத்தி விசாரிப்ப? அம்மா, நீ என்ன அப்படியே விரும்பி கட்டிக்கிற பாரு, உன்னையே நினைச்சிட்டு இருக்க. அப்ப பாலாவை விரும்புறியா? அவனை கடத்திட்டு போனியே, என்ன பண்ணேன்னு விசாரிச்சா லூசு மாதிரி கொஸ்டின் கேட்குற. யாரடி லூசு? காலாங்காத்தால அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணி எவனோ ஒருத்தனை பத்தி கட்டிக்க போறவன் கிட்ட விசாரிப்ப. ஏய் நிறுத்து, உன்கிட்ட போய் கேட்கணும்னு நினைச்சேன் பாரு, என்ன சொல்லணும்? பாலா அவங்க வீட்டுக்கு ஒரே பையன், அவன் இல்லாம அவனோட பேரண்ட்ஸ் எவ்வளோ துடிச்சு போவாங்க. அதை நினைச்சுதான் உன்கிட்ட கேட்டதே தவிர அவன் மேல உள்ள அக்கறையெல்லாம் இல்லை. என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, அவனை எங்க அடைச்சு வச்சிருந்தாலும் இன்னைக்கே ரிலீஸ் பண்ணிடு என்றவள் போனை வைக்க மகேஷுக்கு கோபம் குபுகுபுவென்று உடல் முழுவதும் பரவியது. உடனே தன் அடியாட்களுக்கு போன் பண்ணியவன் பாலா மற்றும் அவனது நண்பர்களை என்ன செய்ய வேண்டும் என கட்டளையிட்டு தனது பணியை தொடர்ந்தான். மகேஷின் திட்டப்படி அவனுடைய அடியாட்கள் பாலா மற்றும் அவனது நண்பர்களை அடித்தே சுயநினைவு இழக்க செய்து ஒரு வாடகை காரில் நான்கு பேரையும் அமர வைத்து ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் மரத்தில் இடித்து ஆக்சிடென்ட் ஆனது மாதிரி சித்தரித்துவிட்டு அவ்விடத்தை விட்டு அகன்றனர். மகேஷ் தான் நினைத்த செயலை செய்து முடித்தவுடன் தான் மனதில் நிம்மதி பரவ தயாராகி அலுவலகத்திற்கு சென்றான். வீட்டிலிருந்த தர்ஷினி தொலைக்காட்சியில் ஓடிய செய்தியை பார்த்துவிட்டு திடுக்கிட்டவள் இதற்கு காரணம் யார் என்று தெரிந்ததால் அவளும் தயாராகி அலுவலகத்திற்கு விரைந்தாள். நண்பர்கள் வராததால் தனது கேபினில் அமர்ந்து தனது வேலையை செய்து கொண்டிருந்தவன் முன்பு தர்ஷினி கோபத்துடன் வந்து நின்றாள். மகேஷ் தன்னிடம் அனுமதி கூட கேட்காமல் தனது அறைக்கு வந்தவளை பார்த்து கோபம் வந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாது அமைதியாக தனது வேலையை தொடர்ந்தான். தான் வந்தது தெரிந்தும் தன்னை மதிக்காது என்னவென்று கூட கேட்காமல் அவனது வேலையை செய்யும் மகேஷை பார்த்து மேலும் கோபம் வர தன் கையில் இருந்த கைப்பையை அவனது முகத்திற்கு நேராக வீசி எறிந்தாள். இதை சற்றும் எதிர்பார்க்காதவன் தன் முகத்தை காயப்படுத்தி மடியில் விழுந்த பையை கோபத்துடன் தூக்கி தூர வீசினான். அதே கோபத்தில் இருக்கையிலிருந்து எழுந்து தர்ஷினியின் கையை பிடித்து தனது பர்சனல் அறைக்குள் அழைத்து வந்தான். கையை விடுறா, உனக்கு என்னடி பிரச்சனை? எவ்வளவு தைரியம் தான் என்னோட மூஞ்சில பேகை தூக்கி எறிவ?
ஓ, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு என்கிட்ட சண்டைக்கு வரியா நீ? என்னடி சவுண்டு ஓவரா இருக்கு? ஆமா, எதுக்கு இங்க வந்த? என்கிட்ட வாங்கி கட்டிக்கவா? எதுக்குடா பாலா இந்த மாதிரி பண்ண? அந்த இடியட்டுக்கு தான் இப்படி அறக்க பறக்க ஓடி வந்தியா என நக்கலாக கேட்க, அவன் என்ன தானே கடத்தினா, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை நானே கொடுத்திருப்பேன். நீ எதுக்குடா இந்த மாதிரி பண்ண? என்ன கடத்துனானா? இதுக்கு முன்னாடி நீ யாரோ, ஆனா இனி நீ முழுக்க முழுக்க என்னோட ப்ராப்பர்ட்டி. உன் மேல எவனோட நிழல் பட்டாலும் அவனுக்கு இதே நிலைமை தான். சீ, நீ என்ன மாதிரி மனுஷன்டா? நீ மனுஷனே இல்ல, அரக்கன். அவனோட பேரண்ட்ஸ் பத்தி நினைச்சு பாத்தியா? மூணு பேரை கோமா ஸ்டேஜுக்கு அனுப்பிட்ட. அதே மாதிரியாவது பாலாவை பண்ணிருக்கலாம்ல. எதுக்குடா அவனை கொன்ன? இப்ப எனக்கு தான் குற்ற உணர்ச்சியா இருக்கு. என்னாலதான் பாலா செத்தான். உனக்கு எதுக்குடி குற்ற உணர்ச்சி? ஊர் உலகத்துல ஒவ்வொரு நாளும் எவனோ சாவறான், அதே மாதிரி எவனோ செத்து போயிட்டான், அவ்வளவுதான். செத்து போயிட்டானா? நீ கொன்னுட்டுடா ராஸ்கல். ஏய், வார்த்தையை அளந்து பேசு. இதுக்கு மேல ஏதாவது பேசுன நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உன்னால இனி என்ன என்ன பண்ண முடியும்? பணம் இருக்குன்னு ஓவரா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்காத. உனக்கு தடையா எவன் வந்தாலும் புத்திசாலித்தனமா ஜெயிக்க பாரு. அதை விட்டுட்டு கொன்னு போட்டுட்டு போயிட்டு இருக்க. பாலாவை கொன்னுட்ட, அவனோட பேரண்ட்ஸ் பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாடா? இனி அவங்கள யாரு பாத்துப்பா? இது எல்லாத்துக்கும் நீ கூடிய சீக்கிரத்துல நல்லா அனுபவிப்ப. என்னடி நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், பேசிட்டு போயிட்டே இருக்கேன். அவன் உன்னை ஒரு நைட் ஃபுல்லா கடத்தி வச்சிருக்கான். மேரேஜ் பண்ணிக்க வேற யோசிச்சிருக்கான். அவனை என்ன பண்ண சொல்ற? உன் இடத்துல வேற எந்த பொண்ணு இருந்தாலும் நான் செஞ்சதுதான் செய்ய நினைச்சிருப்பா. உனக்கு ஏன்டி அது தோணாம போச்சு? எனக்கு ஃபர்ஸ்டே டவுட் இருந்தது, இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்னடா சொல்ல வர? நீ இஷ்டப்பட்டுதான் அவன் கூட போயிருப்பியோ என்னவோ என்றதுதான் தாமதம். அடுத்த நொடி தர்ஷினி மகேஷின் கன்னத்தில் ஓங்கி அறைந்திருந்தாள். காலை நேரம் விடிந்தும் பல மணி நேரம் கடந்தும் அமிர்தாவின் அறையிலிருந்து யாரும் வெளியே வராமல் இருக்க தாமரைக்கு சிறிது பதட்டம் தொற்றிக் கொண்டது. வரதன் வழக்கம் போல் காலையில் எழுந்தவர் தனது பணிக்கு சென்றிருந்தார். கூடத்தில் தனித்திருந்த தாமரை சிவாவின் அறையை பார்ப்பதும் சமையலை செய்வதுமாக நேரத்தை கடத்தி கொண்டிருந்தவர் நேரம் பதினொன்றாகவும் இதற்கு மேல் மனம் பொறுக்காமல் சிவாவின் அறை கதவை தட்டினார். அவர்களோ இரவு வெகு நேரம் கழித்து உறங்கியதால் உறக்கம் கலையாமல் இருக்க நடுவில் கிடந்த சோட்டாபீம் சத்தம் கேட்டு எழுந்தவன் கட்டிலில் இருந்து இறங்கி ஒரு இருக்கையை கதவின் முன் போட்டு அதில் ஏறி கதவை திறந்தவன் வெளியே வர தாமரை அவனை தூக்கி இடுப்பில் அமர்த்தி கொண்டாள். வெளியில் நின்றவாறே எக்கி அறையின் உள்ளே பார்த்தவர் தனது மகனும் மருமகளும் இன்னமும் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்க அவர்களை தொந்தரவு செய்யாமல் அறை கதவை சாத்தி சோட்டா பீமுடன் சமையலறை நோக்கி சென்றார். பாட்டி, பால் வேணும். செல்லத்துக்கு பால் காய்ச்சி ஆற வச்சிருக்கேன், ஃபர்ஸ்ட் பிரஷ் பண்ணுவோமா? ம். தாமரை குழந்தைக்கு பல் துலக்கி முகத்தை கழுவி பாலை ஊட்டி கொண்டிருக்கும் நேரம் அமிர்தா எழுந்து வந்தாள். என்னம்மா உடம்புக்கு எதுவும் முடியலையா? இவ்வளோ நேரம் தூங்கியிருக்க? சிவாவும் இன்னும் எழும்பல? நைட்டு ரெண்டு பேருக்கும் தூக்கம் சரியா இல்லாத அதான் அசந்து தூங்கிட்டோம். மற்றபடி உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரிம்மா, சீக்கிரம் சாப்பிட்ற வழியை பாரு, நேரம் ஆயிடுச்சு. வயிற்று புள்ளக்காரி நேரத்துக்கு சாப்பிட வேணாமா? சரி அத்தை, ஏதோ சாப்பிட்றேன்.
பாட்டி, நான் அப்பாவை எழுப்பட்டுமா? குட்டி வேணாம், அப்பாவே எழுந்து வரட்டும். ஏம்மா, அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா? இவ்வளோ நேரம் தூங்க மாட்டானே. பிரச்சனை இல்லை அத்தை, பிரச்சனை எதுவும் இல்லை, கொஞ்சம் தலைவலின்னு சொன்னாங்க அதான். சரிம்மா, அவனே எந்திரிச்சு வரட்டும். மா, நான் தர்ஷியை பார்க்க போறேன். அவ வீட்டில் இல்லடா குட்டி, காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறத பார்த்தேன், இன்னும் வந்த மாதிரி தெரியல. அப்போ அண்ணன் பாட்டியை பார்த்துட்டு வரேன் என்றவன் தர்ஷினியின் வீட்டை நோக்கி ஓட, அமிர்தா, நாம இன்னைக்கு ஷாப்பிங் போலாமா? உன்னால முடியுமாமா? எதுக்கு அத்தை? தர்ஷினியோட மேரேஜுக்கு ஏதாவது ப்ரெசன்ட் வாங்கலான்னு தான். போலாம் அத்தை, அவரை எந்திரிக்கட்டும், நம்ம மாமாவோட ஷாப்புக்கு போகலாம். உன்னால முடிஞ்சா போலாமா? இல்லைன்னா அவர்கிட்ட சொல்லி சில டிசைன்ஸை வீடுக்கே கொண்டு வர சொல்லி பார்த்துக்கலாம். இல்ல அத்தை, நாம கடையிலேயே போய் பார்க்கலாம். வரும்போது குட்டிக்கு ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வரலாம். ஆமாம்மா, நானும் அதை யோசிச்சேன். இப்போ குட்டி கொஞ்சம் ஹைட்டு வந்திருக்கான், அவன் ட்ரெஸ் இப்போ அவனுக்கே பத்தலை. ஆமா அத்தை. சரி, நான் மதியத்துக்கு சமைக்கிறேன், மாமாக்கும் கையோட எடுத்துட்டு போயிடலாம். இருமா, நானும் வரேன், சேர்ந்தே சமைக்கலாம். இருவரும் சமையலில் மும்முரமாக சிவா ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான். சோட்டாபீம் வீட்டில் தர்ஷினி இல்லாததால் அன்னலட்சுமியுடன் ஏதேதோ பேசி விளையாடிக் கொண்டிருந்தான். மகேஷ் மற்றும் தர்ஷினியின் பேச்சுவார்த்தை முற்றிப்போய் பெண் அவள் கை ஓங்க ஆண்மகனின் கன்னத்தை பதம் பார்த்தது. எவ்வளவு தைரியம் தான் என்னைய கை நீட்டி அடிச்சிருப்ப என்றவன் தர்ஷினியின் தலைமுடியை கொத்தாக ஒரு கையில் பற்றி மற்றொரு கையில் அவளின் தாடையை இறுக பிடித்தான். அவனின் செயலிலும் சிவந்த கண்களிலும் அவனது கோபத்தை உணர்ந்தவள் செய்வதறியாது மிரண்டு போய் நிற்க, ஆஃப்டர் ஆல் லோ கிளாஸ் பொண்ணு நீ, என் பக்கத்துல நிக்க கூட உனக்கு தகுதி இல்ல, நீ என்ன கை நீட்டி அடிக்கிறியா என்றவன் தாடையை பற்றி இருந்த கையினால் அவளின் கன்னத்தில் அறைய ஒரு அடியிலேயே வலியின் தாக்கத்தால் துவண்டு போனாள் தர்ஷினி. இனி என்கிட்ட பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் யோசிச்சு பேசணும். வரம்பு மீறி உன்னோட வார்த்தை இருந்துச்சு அவ்வளவுதான். நானும் பார்த்துட்டே இருக்கேன், எவனோ ஒருத்தனுக்காக என்னையே எதிர்த்து பேசிட்டு இருக்க என்றவன் பிடியை தளர்த்த அவனிடமிருந்து விலகி நின்று தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டாள். போடி, இனி மேரேஜ் அன்னைக்கு தான் நீ வீட்டை விட்டு வெளியே வரணும். அதுக்கு முன்னாடி எங்கேயாவது போனேன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். போ, சீக்கிரம் போய் வீடு போய் சேர வழியை பாரு என்றவன் அறையை விட்டு வெளியேற, வெயிட் எ மினிட். மகேஷ் அவளை திரும்பி பார்க்க, என்ன சொன்ன? நான் லோ கிளாஸ், உன்னோட பக்கத்துல நிக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னேன். அப்படின்னா உன்னை மேரேஜ் பண்ணிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக என் கூட படுக்கும்போது உனக்கு உன்னோட ஸ்டேட்டஸ் தெரியலையாடா? இது எவ்வளவு கேவலமான விஷயம். வெளியில சொன்னா உன்னால தலை காட்ட முடியுமாடா? என்னோட அம்மா அப்பாக்காக தான் அமைதியா இருக்கேன், இல்லைன்னா உன்னை சந்தி சிரிக்க வச்சிருப்பேன். ஏய், என்னடா கத்துற? நீ அடிச்சு துரத்துனா உனக்கு அடங்கி போயிடுவேன்னு நினைச்சியா? நீ யாருடா என்ன அடிக்க? நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும் உனக்கு அடிமாடு மாதிரி வேலை பார்ப்பேன்னு கனவுல கூட நினைக்காத. கல்யாணம் அது நடந்தா தானே, எல்லாத்தையும் இதோட நிறுத்துறேன்.
கல்யாணத்தை நிறுத்த போறியா? அதுவும் இந்த மகேஷோட கல்யாணத்தை நிறுத்த போறியா? அந்த அளவுக்கு உனக்கு கெத்து இருக்காடி? ஏன் இல்ல, என்னோட அப்பா என்னோட விருப்பத்துக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டாரு. ரியலி? ஆமாண்டா, அவருக்கு என்னோட சந்தோஷம்தான் முக்கியம். இப்ப போய் உன்னை பிடிக்கல கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொன்னா கூட, வெயிட் வெயிட், நீ போய் சொல்றதுக்குள்ள எல்லாம் உங்க அப்பா மேலோகம் போயிட்டாருன்னா என்ன பண்ணுவ? வாட்? புரியல. நீ வீட்டுக்கு போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா? ஆனா என்னால் ஆறு நிமிஷத்துல உன்னோட அப்பாவை எங்க இருந்துகிட்டே கொன்னு போட முடியும்னு சொல்றேன். தர்ஷினி அதிர்ந்து போய் அவனை பார்க்க, இப்போ உன் கண்ணுல தெரியுதே, இதே பயம் என்னை பார்க்கும் போதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கணும், காட் it என்றவன் வெளியேற தர்ஷினியும் தனது பையை எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி விரைந்தாள். மகேஷ் எப்பொழுதும் போல வேலையில் மூழ்கியிருக்க பிரவீனும் காட்வினும் வந்து சேர்ந்தனர். மச்சி, இன்னைக்கு ஈவினிங் ப்ரோக்ராம் இருக்கு. ம், நான் இன்னைக்கு மதியமே வீட்டுக்கு போயிடுவேண்டா காட்வின் சொல்ல. சரி, நானும் தான்டா தேவியை கூட்டிட்டு ஷாப்புக்கு போகணும். இன்னும் அவளுக்கு விஷயமே சொல்லல. நீ தர்ஷினியை வர சொன்னியாடா? அவ வரமாட்டா. என்ன வரமாட்டாளா? நம்ம மூணு பேருக்கும் சேர்த்து தானடா ஃபங்க்ஷன். இப்போ நீ இல்லைனா எப்படி? அதான் நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்கல்ல. நாங்க இருக்கோம், கூடவே நீயும் இருக்கணும். தர்ஷினியை ஃபோன் போட்டு ஈவினிங் ப்ரோக்ராமுக்கு வர சொல்லு. தேவையில்லை. என்னடா தேவையில்லை? நானே அவளுக்கு இன்ஃபார்ம் பண்ணி வர சொல்றேன். வரமாட்டா, அதான் அன்னைக்கே அவளை எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டேனே, அப்புறம் என்ன? மறுபடியும் நீங்க ஏதாவது சண்டை போட்டீங்களா? சண்டை மட்டும் நடந்த மாதிரி தெரியல, கூடவே அடிதடியும் நடந்திருக்கும் போல. என்னடா உளர்ற? காட்வின் கேட்க, அவனோட இடது கணத்தை பாரு, செவந்து போயிருக்கு. அநேகமா தர்ஷினி கிட்ட இருந்தா அடி வாங்கியிருப்பான். வாட், அவ உன்னை அடிச்சாளா? ம். பதிலுக்கு நீ அவளை என்ன பண்ண? வேற என்ன பண்ணுவேன், திருப்பி அடிச்சேன். ஏன்டா இப்படி பண்ண? பாவண்டா தர்ஷினி, நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்ஃபர்மேஷன் எல்லாம் கலெக்ட் பண்ணி தந்தா நீ தான் ஏதோ தப்பா பேச போய் அவ அடிக்கிற அளவுக்கு வந்திருப்பான். அதுக்கு நீ ஏன்டா அவளை திருப்பி அடிச்ச? ஆஃப்டர்நூன் வீட்டுக்கு போகணும்னா பேசாம இருந்து வேலையை பாருங்கடா. ச்சே, உங்ககிட்ட மனுஷன் பேசுவானாடா? நான் தர்ஷினியை அழைச்சிட்டு வரேன். நான் தான் சொல்றேனே அவ வரமாட்டான்னு. அப்படின்னா நாம அவளை வீட்டில் போய் அழைச்சிட்டு வரலாம். நாமன்னா நம்ம மூணு பேரும் தான். வாட், என்னாலெல்லாம் இறங்கி போக முடியாது. அவெல்லாம் கட்டாயம் வரணும்னு எல்லாம் இல்லை. நீங்க ரெண்டு பேரும் நடக்கிற வேலையை போய் கவனிங்க. இவன்கிட்ட பேசிட்டு இருக்கிறதே வேஸ்டா மச்சி. நீ கிளம்பு, நாம போய் தர்ஷினியை அழைச்சிட்டு வரலாம் என்றவன் காட்வினுடன் அறையை விட்டு வெளியேற, டேய் நில்லுங்கடா, மதியம் தானே போகணும்னு சொன்னீங்க, இப்ப வந்த உடனே கிளம்பி போறீங்க? இன்னைக்கு எங்க ரெண்டு பேர் வேலையும் சேர்த்து நீயே பாரு என்றவன் வெளியேற அவன் பின்னே காட்வினும் சென்றான். மகேஷ் பல்லை கடித்துக் கொண்டு கோபத்தை அடக்கியவன் சிறிது நேரத்தில் வேலையில் கவனம் செல்ல அதில் மூழ்கி போனான். அலுவலகத்திலிருந்து வெளியே வந்த காட்வின் மற்றும் பிரவீன் கார் பார்க்கிங் வரை சேர்ந்து வந்தவர்கள் தங்களது காரை எடுத்து வேறு வேறு திசையில் சென்றனர். காட்வின் ஏற்கனவே ஃபங்க்ஷனுக்கு தங்களுக்கு உரிய அனைத்து ஆடை ஆபரணங்களை வாங்கி முடித்திருந்தவன் சாராவை மாலையில் தயாராக இருக்கச் சொல்லி தர்ஷினியின் வீட்டை நோக்கி சென்றான். பிரவீன் இதுவரை எந்த பர்ச்சேஸும் செய்யாதிருந்ததால் தேவிகாவை கடைக்கு அழைத்து செல்லும் நோக்கத்தோடு அவளின் வீட்டை நோக்கி சென்றான்.
காய்ச்சல் சிறிது குறைந்திருந்தாலும் பிரவீனின் கண்டிப்பால் அலுவலகத்திற்கு வராமல் வீட்டில் இருந்தபடி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாள் தேவிகா. தெருமுனையில் வண்டியை நிறுத்தியவன் தேவிகாவின் வீட்டை நோக்கி நடக்க சில பேரின் பார்வை இவன் மீது ஒரு மாதிரியாக பட அவர்களின் பார்வையின் அர்த்தத்தை என்னவென்று புரிந்து கொள்ள முடியாதவன் முன்னோக்கி நடக்க தேவிகாவின் வீட்டின் முன்னே சிறு கூட்டம் கூடி சலசலத்துக் கொண்டிருந்தனர். நடப்பது ஏதோ மனதிற்கு தவறாகப்பட தனது நடையை ஓட்டமாக மாற்றி கூட்டத்தை பிரித்து உள்ளே நுழைந்தான் பிரவீன். நாளைக்கு ஃபைனல் எபிசோட் ரிலீஸ் ஆகும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. நன்றி.